ஆரம்பிக்கலாங்களா? Once upon a time, there lived a ghost.
Anirudh பொறுத்த வரைக்கும் இன்னும் தேடணும், ட்ரெண்டாகிற பாடல் கொடுக்குறாரு, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் என்ன அப்படின்னா எல்லா தரப்பையும் அந்த பாடல் சென்றடைதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒரு படைப்புனா அது காலங்காலமாக கொண்டாடினா தான் அது படை. படத்தை ஓட வைக்கிறதுக்கு அந்த பாட்டு ஒரு முயற்சி பண்ணோம், படம் ஓடி முடிஞ்ச உடனே அந்த பாட்டும் போயிடும், படமும் போயிடும்.
ரேப் சாங்ஸ் எல்லாம் வந்து பயங்கர ஹிட் ஆகுது. அந்த வகையில பாத்தீங்கன்னா மக்கா மிஷி, காத்து மேல காத்து கீழே அப்படிலாம் வருது பாடல்கள்.
நீங்கள் எதையாவது நாலு வார்த்தையை போட்டுட்டு அதையே முழுக்க முழுக்க ரக்கட்ட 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 ரக்கட்டன் பண்ணுறதுக்கு எதுக்கு பாட்டு? ரா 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 ராமையா, எட்டுக்குள்ள வாழ்க்கை இருக்கு ராமையா. எதுக்கு இந்த வரியை போடுறாங்க? அந்த வரி கண்டிப்பாக வைரமுத்து போட்டிருக்க மாட்டார், தேவா தான் போட்டிருப்பாரு. ஸோ கவனிக்க வைக்கிறதுக்கு ஒரு சொல் போடுறது தப்பு இல்லை, ஆனால் மொத்த சொல்லுமே அது மாதிரி இருந்துடக்கூடாது. கலைஞர் வசனம் எழுதுறப்ப அப்படி செந்தமிழில் யாரும் பேசிட்டு இருக்கல. ஆனால் அந்த செந்தமிழ் என்ன பண்ணுச்சு அப்படின்னா தமிழ் பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பை கொடுத்துச்சு. அவ்வளோ பெரிய வலிமையான ஒரு இசையை எதுக்கு அவ்வளவு கீழ்த்தரமாக நீங்கள் பயன்படுத்துறீங்க? வெறுமனே வந்துட்டு ஒரு ரொம்ப அருவருக்கத்தக்க கூத்துன்னு ஒன்று இருக்குல்ல, அதை வந்து ஒரு கலைஞன் செய்ய மாட்டான். எனக்கு 2000 ரூபா வாங்குற ஒரு கலைஞனுக்கு இருக்கக்கூடிய ஒரு சமூக அக்கறை உனக்கு எதுக்கு இல்லை? கோடிகளில் வாங்கக்கூடிய சம்பளம் வாங்கக்கூடிய உனக்கு ஏன் இல்லை?
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் இசை விமர்சகர் திரு ஆலங்குடி வெள்ளசாமி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்மா.
சமீபத்தில் தமிழ் படங்களுடைய இசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே புரியாத சொற்களால வந்து பாடல்கள் வந்து அமைக்கப்படுது அப்படின்றது ஒரு பெரிய விமர்சகமாகப்படுது சார்.
ம்
anirudh அவர்களோட இசையிலிருந்து இப்போ இன்றைய காலகட்டத்தில் வந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ்லேயே பல இசையமைப்பாளர்கள் வந்து உருவாகிட்டு இருக்காங்க.
ம்
இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இப்போ சமீபத்தில் ar rahman ஓட ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு.
ம்
anirudh வந்துட்டு நம்ம பாரம்பரிய இசையை கொஞ்சம் இசையில் படங்கள் பண்ணணும், அதே மாதிரி மெலடி பாடல்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ar rahman சொல்லியிருக்காரு. இவருடைய இடத்துல இருந்து நம்ம பார்க்குறப்ப anirudh இன்னைக்கு வந்து அதாவது ட்ரெண்டாகிற பாடல் கொடுக்குறாரு, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. இளைஞர்கள் வந்து anirudh ஒரு பாட்டு எப்போ போடுவார் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க.
ஆமா சார், எல்லா பாடல்களுமே ஹிட் தான்.
ஆமாம்மா, ஆமாம் எதிர்பார்க்குறாங்க. எல்லா பாடல்களும் சொல்ல முடியாது, ஆனால் எதிர்பார்க்குறாங்க, ஹிட் பண்ணிடுறாங்க.
ம் அதுதான் சார் ஹிட் ஆகுது இல்லை சார், அதுதான் சார்.
அந்த பாட்டு ஹிட் பண்ணிடுறாங்க. பசங்க அந்த வார்த்தையை ஏதாவது ஒரு புது வார்த்தையை போடுறாங்க, அந்த புது வார்த்தையை பசங்க பாடிட்டு தான் இருக்காங்க. ஆனால் என்ன அப்படின்னா எல்லா தரப்பையும் அந்த பாடல் சென்றடைதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் ஒரு ஏறத்தாழ ஒரு 30க்கு உள்ள, ஒரு 25க்கு உள்ளே தான் அதிகபட்சமாக அந்த பாடல் கேட்குறாங்க. அதுக்கு ஒரு 30 வயசுக்குள்ளே கேட்குறாங்க. ஆனால் வந்துட்டு ஒரு பாடல் அப்படின்னா எல்லா தரப்பையும் எந்த பாட்டு சென்றடையுதோ அதுதான் வந்து ஒரு மக்கள் கொண்டாடப்படக்கூடிய பாட்டாக இருக்கும். நீ அப்போ அப்படி கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏறத்தாழ இது anirudh வந்த காலம்னு சொல்லலாம். anirudh வந்த பிறகு அந்த ஒரு பாட்டு ஹிட் ஆகும், இன்னொரு பாட்டு ஹிட் ஆகும்.
ம்.
ஆனால் அது காலத்தால் என்ன அப்படின்னா, இப்போ வந்துட்டு என்ன அப்படின்னா யூஸ் அண்ட் த்ரோ காலம்னு சொல்கிறோம் இல்லையா? ஒரு வாங்கு தூக்கி போடு, வாங்கு தூக்கி போடு, அவ்வளோதான். நீங்கள் பேனா வாங்குறியா, எழுதுறியா, எழுதலாம் கூட தூக்கி போட்டுரு. சாப்பிட்றியா, அந்த தட்டை அந்த பக்கம் தூக்கி போடு.
ஸோ படம் முடிந்து கொஞ்ச காலத்துக்கு தான் அந்த பாடல் கேட்பாங்க.
ஆமாம் ஆமாம், படத்தை ஓட வைக்கிறதுக்கு அந்த பாட்டு ஒரு முயற்சி பண்ணோம். படம் ஓடி முடிஞ்ச உடனே அந்த பாட்டும் போயிடும், படமும் போயிடும். அப்புறம் எங்கேயாவது நீங்கள் வந்து உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக அப்படின்னு வர்றப்ப அந்த படத்தோட அந்த பாட்டை போடுவாங்க, அதோட முடிஞ்சு போகுது.
ம். ம்.
ஆனால் ஒரு ஒரு படைப்புனா அது காலங்காலமாக கொண்டாடினா தான் அது படைப்பு. நீங்கள் என்றைக்கோ போட்ட ஜி ராமநாதனுடைய பாடல்கள் எப்போ 1940களில் வந்து அது ஜி ராமநாதனுடைய இசை. அப்போ ஜி ராமநாதனுடைய இசையை வந்து நம்ம கேட்குறோம்.
ம். ம்.
முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே அப்படின்னா நீங்கள் எனக்கும் பிடிக்கும். ஓ, நீங்களும் ரெண்டு முறை கேட்டீங்கன்னா யார் இவர் பாட்டு போட்டிருக்காரு அப்படின்னு, முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே உள்ளம் உறவாடுதுங்கள் அன்பாலே அப்படின்னு உங்களுக்கும் இந்த பாட்டை ரசிக்க தோணும்.
ம்.
மூணாவது முறை முணுமுணுப்பீங்க. அடுத்து நீங்கள் எப்போ கேட்டாலும் தூக்கத்தில் கூட இந்த பாட்டை உங்களால் சொல்ல முடியும். எப்போ?
ம்.
1950களில் வந்த படம்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி வந்து அதே மாதிரி ஜி ராமநாதனுடைய அது கிட்டத்தட்ட ஏறத்தாழ 45ல் வந்துட்டாங்க. ஜி ராமநாதன் வந்துட்டார். அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் KV Mahadevan வந்துட்டார். அவங்க பாட்டை இன்னைக்கு நம்ம கேட்குறோமே, அவங்க வந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் இல்லை. அவங்களுக்கு கிடைச்சது ஒரு ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரூம் கிடச்சிருக்கும், மைக் கிடச்சிருக்கும், ஒரு சில இடங்களில் ஆல்ரவுண்ட் மைக்கில் ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க.
ம். ம்.
அந்த பாட்டை நம்மளால் எப்படி ரசிக்க முடியுது அப்படின்னா அந்த பாட்டில் இருக்கக்கூடிய ஜீவன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அந்த பாடலாசிரியர்களில் கொண்டாடின விதம் அது. நீங்கள் அந்த பாட்டில் பாடலாசிரியர் கொண்டாடின விதத்தால் தான் நம்ம இன்னும் நிற்கிறோம். ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்களுக்கு ரொம்ப பழைய படம் நல்ல தம்பின்னு நினைக்கிறேன், என்எஸ் கிருஷ்ணனே பாடியிருப்பார். இந்த பாட்டை எழுதினவர் உடுமலை நாராயண கவியார்.
ம். ம்.
அந்த பாட்டு விஞ்ஞானத்தை வளர்க்க போறேன்டி அப்படின்னு ஒரு பாட்டு. மனைவி கிட்ட கிண்டலாக சொல்கிறார், விஞ்ஞானத்தை வளர்க்க போறேன்டி, மேனாட்டார விருந்து களைச்சி காட்ட போறேன்டி, அதில் அஞ்ஞானத்தை அழிக்க போறேன்டி, அந்த சக்தியால் ஆயுள் விருத்தி பண்ண போறேன்டி அப்படின்னு வரிசையாக சொல்லியிருப்பார். இந்த அம்மா கேட்பாங்க, நெல்லுக்கு என்ன உனக்கு என்ன வேணும் கேட்டுக்க, என்ன ஊருக்கெல்லாம் சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்க, அப்போ இவர் சொல்கிறாரு, இந்த அம்மா கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்க பாருங்க. அப்போ கேட்டதெல்லாம் இன்னைக்கு எல்லார் வீட்லேயும் இருக்குது.
ம்.
நெல்லு குத்த மாவரைக்க அதுக்கு ஒரு மிஷினு, அல்லும் பகலும் ஆத்தி ஆக்கி அரைக்க அதுக்கு ஒரு மிஷினு.
ஃபியூச்சரிஸ்டிக்கா யோசிச்சு லிரிக்ஸ் எழுதியிருக்காங்க.
ஆமாம், எழுதினவர் உடுமலை நாராயணகவி. பட்டணை தட்டி விட்டா ஃபேனு காத்த சுத்தணும், காலங்காட்டும் கருவியும் வேணும், இப்படி வரிசையாக ஒரு லிஸ்ட் போடுவார். இப்போ இதில் ஒரு வரி வரும், மாட்டு வண்டிக்கு சூஜத்தை வச்சு என் மாமியாருக்கு ஓட்டி ஓட்டி காட்ட போறேன்டி அப்படின்னு இவர் பாடுவார். மாமியார்னா மனைவியுடைய அம்மா. இப்போ பாடுறப்ப இதே மதுரம் தான் என்ன கேட்குறாங்க, என்எஸ் கிருஷ்ணனுடைய மனைவி கேட்குறாங்க, ஏன் வந்துட்டு மாட்டு வண்டிக்கு சூச்சம்னா சுவிட்சு, அவர் என்ன சொல்கிறாரு, மாட்டு வண்டிக்கு சுவிட்சை வச்சுட்டா மாடு வேண்டியது இல்லை, மோட்டர் வச்சு ஓட்டிடலாம், சுவிட்சத்தை வச்சு என் மாமியாருக்கு ஓட்டி ஓட்டி காட்ட போறேன்றார். அது வந்து அந்த வரி வந்து அவங்களுக்கு ஏன் இப்படி போடணும், ஏன் மாமியாருக்கு ஓட்டி காட்டணும்?
ம். ம்.
அவர் என்னன்னா அவருக்கு மாடு மாமியார் ரைமிங்கில் வந்துருச்சு.
ஆ.
அப்போ அப்படின்ன உடனே அவருக்கு ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, ஏன்னா அவர் முற்போக்கான கவிஞர் அப்படின்னு விட்டுட்டாரு. 3 நாள் யோசிச்சு அதே மதுரம் தான் சொல்கிறாங்க. அடுத்த வார்த்தை இன்னொரு சேர்ங்களை நல்லா இருக்கும் அப்படின்னு, மாட்டு வண்டிக்கு சுச்சத்தை வச்சு என் மாமியாருக்கு ஓட்டி ஓட்டி காட்ட போறேன்டி, அதில் ஒன்னையும் சேர்த்துட்டு அப்படிங்கிறப்ப என்ன ஆகுதுன்னா அழகாகிறது அந்த வார்த்தை.
மாமியாருக்கும். ம்.
நீங்கள் மாமியாருக்கு ஓட்டி காட்ட போறேங்கிறது அன்னைக்கு விமர்சனமாக நினச்சிருக்காங்க, யதார்த்தமான சொல்ல.
ம்.
ஓ அது ஒன்னையும் சேர்த்துட்டு அப்படிங்கிறப்ப அந்த சொல்லு வேற எங்கேயோ போகுது. அப்போ என்ன அப்படின்னா சொல் அவ்வளோ முக்கியமானது ஒரு பாடலுக்கு.
ம்.
அப்போ அந்த பாடலுக்கு சொல் முக்கியமானது அப்படிங்கிறப்ப, அதாவது டிஜிட்டல் ரைஸாக மாறுறது தப்பு இல்லை.
ம்.
எந்த ஒரு விஷயமும் நீங்கள் காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் போய் ஆகணும். என்ன ஒரு சொல்ல கூட சொல்லுவாங்க, ஊர் ஓடையில் ஒக்க ஓடு, நாடு ஓடையில் நடுவு ஓடு அப்படிம்பாங்க.
ம்.
என்ன அப்படின்னா எல்லாரும் ஒரு திசையில் போகிற, நீ அவங்க கூட போடா, இல்லைன்னா நீ உன் வாழ்க்கையில் தேற முடியாது அப்படின்னு.
ம்.
இது யதார்த்தம். டிஜிட்டலைஸாக வர்றப்ப நீங்கள் தனியாக உட்காந்துக்கிட்டு அப்படி வாசிக்கிட்டு இருக்க முடியாது, தப்பு இல்லை. ஆனால் அதுக்குள்ளே ஜீவன் இருக்கணும், அதுதான் பிரச்சனை. நீங்கள் வந்து வண்டி புது வண்டி கரெக்டு, ஆனால் இன்ஜின் ஒரே தத்துவம் தானே.
சொல்லாடல்ல வந்து எவ்வளவு முக்கியம் சொல் அப்படின்னு சொல்றீங்க சார். ஆனா இப்போ வரக்கூடிய பாடல்கள்ல பாத்தீங்கன்னா ரேப் சாங்ஸ் எல்லாம் வந்து பயங்கர ஹிட் ஆகுது.
ம் ம் ம்
அந்த வகையில பாத்தீங்கன்னா மக்கா மிஷி, காத்து மேல காத்து கீழே அப்படிலாம் வருது பாடல்கள்.
ம் <laughs>
அந்த பாடல்களை கேட்கும்போது நீங்க இந்த அளவுக்கு சொற்களை வந்து உன்னிப்பா கவனிக்கும் போது இந்த பாடல்கள் கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணும் சார்?
இல்லை, ஒரு சொல்லு போடுறதுல தப்பு இல்லாமா. நான் என்ன கேட்குறேன், கேட்க வைக்கிறதுக்கு நீங்கள் இவரே சொல்லியிருப்பார், நீங்கள் வைரமுத்தே ஒரு பாட்டு போட்டிருப்பார்.
ம்.
என்னென்னா ரா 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 ராமையா, ரா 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 ராமையா, எட்டுக்குள்ள வாழ்க்கை இருக்கு ராமையா. இது இந்த பாட்டு. நீங்கள் எதுக்கு இந்த வரியை போடுறாங்க? அந்த வரி கண்டிப்பாக வைரமுத்து போட்டிருக்க மாட்டார்.
ம்.
ஏன்னா தேவா தான் போட்டிருப்பார். ஏன்னா அவர் ரா ரான்னு எழுத மாட்டார். ரான்றது ஒரு நீங்கள் ஒரு தெலுங்கு சொல்லு. ஏன் தெலுங்கு சொல்ல போடுறாங்க அப்படின்னா முதல்ல மக்களை கவனிக்க வைக்கிறதுக்கான ஏற்பாடு. அது ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா ஒரு புது சொல்லு மக்கள்கிட்ட அறிமுகமாகுது, அந்த மக்களை கவனிக்க வைக்க ஏற்பாடு.
ம்.
ஆனால் உள்ளுக்குள்ள நீங்கள் கவனிச்சு பாருங்களேன், நீங்கள் ஒரு சித்தர் சொன்ன வார்த்தையை 8 கூறுகளை பிரித்து ஒரு கவிஞர் பாட்டு எழுதுறார். முதல் எட்டில் ஆடாதது விளையாட்டல்ல, நீ ரெண்டாம் எட்டில் கல்லாதது கல்வியும் இல்லை, மூணாம் எட்டில் செய்யாதது திருமணம் அல்ல.
கல்வியும்
நீங்கள் எவ்வளோ பெரிய சித்தர் வார்த்தையை நாலாம் எட்டில் யோசிப்ப பெறாதது குழந்தையும் அல்ல தான் சொல்கிறீங்கல்ல.
குழந்தையும் இல்ல. ஆமா.
அப்போ என்ன ஆகுது அப்படின்னா ஒரு சொல்லுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு. அதை கவனிக்க வைக்கிறதுக்கு ஒரு சொல் போடுறது தப்பு இல்லை.
ம்.
ஆனால் மொத்த சொல்லுமே அது மாதிரி இருந்துடக்கூடாது.
ம்.
அதுதான் பிரச்சனை. நீ ஒரு சினிமாங்கிறது நீங்கள் ஒரு பக்கம் காட்சி ஊடகம், இன்னொன்று வந்து பணம் போடக்கூடிய ஊடகம். அந்த பணத்தை எடுக்க வேண்டிய தேவையும் தயாரிப்பாளருக்கு இருக்குது.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் மக்களுக்கு பொறுப்பாக செய்தி சொல்ல வேண்டிய தேவையும் அந்த இயக்குனருக்கும், அந்த பாடலாசிரியருக்கும், அந்த இசையமைப்பாளருக்கும், அந்த எல்லாருக்குமே இருக்கு.
சார், ஆனா இப்படிப்பட்ட பாடல்கள் வந்து வருது. அது வந்து நல்லாவும் இருக்கு. மக்களும் அதை ஏத்துக்கிறாங்க.
ம்
மக்களும் அந்த பாடல்கள கொண்டாடி இன்ஸ்டாகிராம், ரீல்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த பாடல்கள அதிலேயே வேற ஹிட் பண்றாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது மக்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றப்போ கடைசியில எப்படினாலும் மக்கள் தான் தீர்ப்பு சொல்ல போறாங்க எல்லா விஷயங்கள்லயும்.
ம் ம்
மக்களுக்கு பிடிச்சிருக்குன்னு வரும்போது இத எப்படி பார்க்குறீங்க சார்?
மக்களுக்கு கரகாட்டம் தான் பிடிக்கும், கரகாட்டமும் பிடிக்கும், ரெக்கார்ட் டான்ஸும் பார்ப்பாங்க, வள்ளி திருமண நாடகமும் பார்ப்பாங்க.
ம். ம். கண்டிப்பா. ம்.
அதே மாதிரி நீங்கள் ஒரு நல்ல பொதுக்கூட்டம் நடந்தது அப்படின்னா அந்த நல்ல பொதுக்கூட்டத்தில் ரொம்ப கேலியாக கிண்டலாக அசிங்கமாக பேசுகிறதையும் கைத்தட்டி ரசிப்பாங்க.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் ரொம்ப காத்திரமாக மக்கள் பிரச்சனையை ஒருத்தர் பேசினாலும் அதையும் ரசிப்பாங்க. இப்போ ஒரு கலைஞனுடைய வேலை என்ன அப்படின்னா, ஒரு உண்மையான கலைஞனாக இருந்தால், ஒரு உண்மையான ஒரு மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு கலைஞனாக இருந்தால் அவன் வந்துட்டு நாளாந்தரமாக ஒரு விஷயத்தை செய்ய மாட்டான். வெறுமனே வந்துட்டு ஒரு ரொம்ப அருவருக்கத்தக்க கூத்துன்னு ஒன்று இருக்குல்ல, அதை வந்து ஒரு கலைஞன் செய்ய மாட்டான். எத்தனையோ கலைஞர் என்னால் வந்து நாடக கலைஞர்களை சொல்ல முடியும். நான் மேடை நாடக கலைஞர்களில், வீதி நாடக கலைஞர்களில் சொல்ல முடியும். அவங்க ஏன் அப்படின்னா அந்த ஜாலியாக 8 மணி நேரம் 10 மணி நேரம் மக்களுக்கு செய்யக்கூடிய அந்த கூத்துல அவ்வளோ விஷயங்களை வச்சுட்டு போவாங்க.
ம். ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன், இன்னைய தேதிக்கு ஒரு 2000 ரூபா சம்பளம் வாங்குற ஒரு கலைஞன், 2000 ரூபா சம்பளம் வாங்குற ஒரு கலைஞனுக்கு அந்த நேரத்துக்கு அந்த மக்களுக்கு செய்தி சொல்ல முடியுது அப்படின்னா, நீங்கள் யதார்த்தமாக நான் ஒரு எங்கள் ஊர் பகுதியில் ஒரு வள்ளி திருமண நாடகம் பார்க்குறேன். இப்போ இன்னைக்கு இருக்க தலைமுறைக்கு அது பொதுவாக வட மாவட்டங்களில் அப்படி இப்போ தெரியுமான்னு தெரியல. ஆனால் அதே நேரத்தில் தென் மாவட்டங்கள் இன்றைக்கி கூட வள்ளி திருமண நாடகம் நடக்குது. அந்த வள்ளி திருமண நாடகத்தில் இவருக்கும் பஃபூனுக்கும் நாரதருக்கும் விவாதம் வருது.
ம்.
அப்போ கிண்டல் அடிச்சுக்கிட்டே இருக்காரு இவர் பஃபூனு. இவருக்கு இவர் சொல்கிறத கேட்கல, நாரதர் சொல்கிறத. நாரதர் கடைசியில் புராணத்தில் உள்ளவர். பஃபூன் யார் அப்படின்னா அவன் யதார்த்தத்தை பேசுகிறவன், அவன் தான் விஞ்ஞானி. அந்த நாடகத்துக்குள்ளே பெரிய விஞ்ஞானி அவன் தான். அவன் கிண்டல் அடிக்கிறான். அடுத்த வார்த்தை அந்த இவர் என்ன சொல்கிறார் நாரதர் அப்படின்னா, இதுக்கு தாயா வந்து பெரியார் அன்னைக்கு கலைஞர்கள்லாம் நெல்லிக்காய் மூட்டை அவுத்து விட்டு நெல்லிக்காய் மூட்டைன்னு சொன்னார் அப்படிங்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அவுத்து விட்டா நெல்லிக்காய் கடகடன்னு ஓடிடும்.
ஓடிரும்.
அப்போ பொழுது முடிஞ்சால் நீங்கள்லாம் போயிடுவீங்க, மக்களுக்கு ஏதாவது கருத்தை சொல்லிட்டு போடா அப்படின்னு ஒரு நாரதர் வேஷம் போடுற ஒருத்தர் சொல்கிறார். அப்போ ஒரு எனக்கு 2000 ரூபா வாங்குற ஒரு கலைஞனுக்கு இருக்கக்கூடிய ஒரு சமூக அக்கறை உனக்கு எதுக்கு இல்லை? கோடிகளில் வாங்கக்கூடிய சம்பளம் வாங்கக்கூடிய உனக்கு ஏன் இல்லை? அப்போ அந்த வார்த்தை போடக்கூடாதா?
ம்.
ஏன் நல்ல பாடலாசிரியர்களை பயன்படுத்தக்கூடாது? நான் புது பாடலாசிரியர்களை நம்ம வரவேற்கணும். அதே நேரத்தில் புது பாடலாசிரியர்கள் நல்லா எழுதுனா கொண்டாடுவோம். புதுசாக கொண்டாடணுங்கிறதுக்காக ஒன்றுமே இல்லாமல் நீங்கள் எதையாவது 4 வார்த்தையை போட்டுட்டு அதையே முழுக்க முழுக்க ரக்கட்ட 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 ரக்கட்டன் பண்ணுறதுக்கு எதுக்கு பாட்டு? அப்போ எத்தனை பாடலாசிரியர் இன்னைக்கு வந்து ரொம்ப காத்திரமாக எழுதக்கூடிய பாடலாசிரியர்கள் தமிழ் சினிமாவில் எனக்கு தெரிஞ்சு 20 பேர் இருக்காங்க. நல்லா எழுதுகிற ஒருத்தரை 1-2 பேரை கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எழுத விடாமையும் பண்ணுறாங்க. நீங்கள் சிநேகன் மாதிரி நல்லா எழுதக்கூடியவங்க, அதே மாதிரி இன்னும் பல பேர் இருக்காங்க நல்லா எழுத, விவேகா மாதிரி உள்ளவங்களெல்லாம் கொண்டு வந்துட்டு சம்மந்தம் இல்லாமல் ஏதாவது எழுதுங்கிறாங்க.
ம்.
அவங்களும் காலத்துறை கோலம் எழுதிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி பாடலாசிரியர்கள் கூட வந்து anirudh பயன்படுத்துறது இல்லை அப்படிங்கிறது காலக்கொடுமை. அது
மியூசிக்ன்னு வரும்போது முன்னாடி எல்லாம் வந்து ar rahman அவர்களா இருக்கட்டும், ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களா இருக்கட்டும், ஒவ்வொரு படத்துக்கும் வந்து ஒவ்வொரு மியூசிக்ல வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயங்கள் இருக்கும். அந்த மியூசிக் வந்து இப்போ வரைக்குமே வந்து எல்லாராலையும் போய் தேடி பார்க்குற அளவுக்கு இருக்கு.
ம்
இப்போ சமீபத்துல வர மியூசிக் எல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்கு. இல்ல பழைய பாடல்களோட ஒத்தி வச்சு பார்க்கும்போது இது அந்த பாடல்ல உள்ள மியூசிக் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒலிக்கிற மாதிரி இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
ம் அதாவதுமா, ஒன்றுலேருந்து தான் இன்னொன்று பிறக்குது.
ம்.
உலகத்தில் எதுவுமே புதுசு இல்லை.
ம். ம்.
ஏன்னா எல்லாம் நம்ம புதுசுன்னு சொல்கிறோம், ஏன்னா எதுவும் புதுசு இல்லை.
ம்.
ஒன்றுலேருந்து இன்னொன்று பிறக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு இன்ஸ்பிரேஷன் சொல்லுவாங்க இல்லையா, இவ எனக்கு இதிலிருந்து நான் இதை எடுத்துக்கிட்டேன்னு சொல்கிறதுல தப்பு இல்லை.
ம். ம். ம்.
ஆனால் அதுவாகவே இருக்கக்கூடாது.
ம்.
அப்போ ஒரு கலைஞன் தனக்கு அதில் எல்லாருமே பண்ணியிருக்காங்க. ராஜா சார் பண்ணியிருக்காரு, ரஹ்மான் பண்ணியிருக்காரு, எல்லா கலைஞர்களும் பண்ணுறது தான். இன்ஸ்பிரேஷனில் பண்ணுறது அப்படிங்கிறது வேற, காப்பி அப்படிங்கிறது வேற.
ம்.
அப்போ நீங்கள் அந்த காப்பி பண்ணுறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, நான் தான் கேட்டேனே, நீ எதுக்கு செய்கிற? நான் என்ன சொல்கிறேன், டிஜிட்டலைஸாக ஒரு படத்தை பார்த்துட்டோம், நல்லா சவுண்ட் சிஸ்டத்தோடு பார்த்துட்டோம்.
ம்.
அதை ஏன் தெருவில் இவ்வளோ பெரிய திரையில் ஓட்டினா திரும்ப போய் பார்க்க போகிறோமா? இல்லை, நீ ஏன் பண்ணுற அப்படிங்கிறதான் அந்த கேள்வி. அப்போ என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து புதுசாக யோசிக்கணும். அப்போ யோசிக்கிற தயாரிப்பு இசையமைப்பாளர்களுக்கு தயாரிப்பாளர்களும் நடிகர்களும் இயக்குநர்களும் வாய்ப்பு கொடுக்கணும்.
ம்.
அது ரொம்ப முக்கியமானது. அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சின்ன பட்ஜெட் படமாக கொடுத்துட்டு அதில் பட்ஜெட் வராத அளவுக்கு பார்த்துக்கிறாங்க, வெளியில் வராத அளவுக்கு பார்த்துக்கிறாங்க. அனிருத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் தேடணும். anirudh வந்து இன்னும் தேட வேண்டிய இடத்துல இருக்கார். அப்போ தேடி அவர் தேட சொன்னால் அவர் எங்கே தேடுறாரு அப்படின்னா, இணையத்தில் யாராவது பாட்டு போட்டிருந்தா அதில் தேடுறாரு. அதில் தேடி அது காப்பிரைட் அடிக்குது. ஏன்னா இந்த பாட்டை இவர் அப்படியே தூக்கி போட்ட உடனே அது காப்பிரைட் அடிக்குது.
அப்படி என்ன பாடல் காப்பிரைட் அடிச்சது?
முன்னாடி 2-3 பாட்டு காப்பிரைட் அடிச்சது.
ஓகே.
ஆமாம், அதை எனக்கு நினைவு இல்லை.
ம்.
2-3 பாட்டு காப்பிரைட் அடிச்சது. நீங்கள் வந்து ஆல்பம் இதெல்லாம் தூக்கி போட்டு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் புதுசாக யோசிங்க. நீங்கள் எந்த பாட்டு போட்டாலும் தப்பு இல்லை, ஆனால் அதுக்குள்ளே ஒரு ஜீவன் இருக்கணும், இசைக்குள்ளே ஒரு ஜீவன் இருக்கணும், வரிக்குள்ளே ஒரு ஜீவன் இருக்கணும்.
ம்.
இது ரெண்டும் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் குழந்தைங்க அப்போ ஆடுவான், அடுத்து விட்டுருவான். உங்களை நெகிழ வைக்கணும் இல்லையா? ஒரு இசை அப்படிங்கிறது ஏன் இசைன்னு பேர்?
ம்.
மனதை இசையை வச்சா அதுக்கு பேர் இசை. மற்ற எதுக்குமே அப்படி பேர் இல்லை. ஓவியத்துக்கோ வேறு எதுக்கு, இசைக்கு மட்டும்தான் அப்படி ஒரு தன்மை உண்டு. ஏன் அப்படின்னா, உங்களை எவ்வளோ வேணாலும் நெகிழ வச்சிட முடியும் இசையால். வெறி கொண்டு உங்களை தாக்க வைக்கவும் முடியும் இசைக்கு.
ம்.
அவ்வளோ பெரிய வலிமை இருக்குது. அப்போ அவ்வளோ பெரிய வலிமையான ஒரு இசையை எதுக்கு அவ்வளோ கீழ்த்தரமாக நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறதா இன்னொன்று ஒரு குறைன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து முழுக்க முழுக்க ஆங்கிலமயமாயிருச்சு. இது ரொம்ப பொய். ஆங்கிலமயமாயிருச்சுன்னா மக்கள் அப்படி தான் இருப்பாங்க. மக்களை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது?
ம்.
எழுத்தாளர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் படைப்பாளிகளுக்கும் கலைஞர்களுக்கும் இருக்குது. அப்போ நம்ம செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குல்ல.
அதனாலதான் ஆங்கில சொல்லாடல்கள் நிறைய வருது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நீங்கள் மக்கள்கிட்ட ஆங்கில சொல்லாடல்கள் ஒரு பக்கம் புழங்க ஆரம்பிச்சதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஊடகங்கள் காரணம்.
ம்.
அது முழுசாக சினிமா மேலே நம்ம குற்றம் சாட்டிட முடியாது. ஊடகங்கள்லாம் இன்றைக்கி செல்ஃபோன் பார்க்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி எல்லாமே அதிகபட்சமாக உங்களுக்கு ஆங்கிலத்தில் தான் வர வேண்டியிருக்கு. வர்றப்ப மக்களுக்கு அது ஒரு வசதியாக இருக்குது. ஆங்கிலத்தில் பேசுனா அது வந்து அது ஒரு அழகுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது இல்லைங்கிறதான் யதார்த்தம். ஆங்கிலம் தேவைதான். இன்றைக்கி ஆங்கிலம் இல்லாமல் நீங்கள் யாரோடையும் உலக நாடுகளோட வேறு யாரோடையும் தொடர்பு கொள்வது சிரமம். இன்றைக்கி இணையத்தில் நீங்கள் ஆங்கிலம் இல்லாமல் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறது ரொம்ப சிரமம். இதெல்லாம் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி என் மொழியில் நான் பேசுவேன் அப்படிங்கிறத நீங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் ஒரு பாடலில் வெறுமனே ஆங்கிலத்தையோ இல்லை புரியாத ஒரு சொல்லையோ மட்டும் போடுறது. நீங்கள் இன்றைக்கி சமீபத்தில் வரக்கூடிய, நான் இப்போ கூட பார்த்தேன், காதலிக்க நேரமில்லை, நீங்கள் பொறுக்கி எடுத்து 200 தமிழ் சொல் எடுத்துடலாம். அதில் இது எல்லாமே ஆங்கில சொற்கள் தான். என்ன தேவை இருக்குது? நான் என்ன சொல்றேன், படம் முழுவதுமே ஆங்கில சொற்கள் தான்.
பாடல்கள்லையா இல்ல படங்களுடைய டயலாக்? ம்.
நீங்கள் அந்த படம் விமர்சனம் கூட நான் பண்ணலை. ஆனால் நீங்கள் படத்தை கேட்டு, ஒளிநாடா வந்துச்சுன்னா கேட்டு பாருங்கள், இல்லை நீங்கள் ஓடிடியில் வந்த பிறகு போட்டு போய் கேட்டு பாருங்கள். அதில் தமிழ் சொல்லை நீங்கள் தேடி தான் பிடிக்கணும். என்ன அவசியம் இருக்குது? நான் என்ன சொல்கிறேன், ஒரு இணையத்தில் ஒருத்தன் வேலை பார்த்தான், ஐடியில் ஒருத்தன் வேலை பார்த்தானா ஆங்கிலத்திலே பேசுகிறானா, அவனே பேசட்டுமே, நீங்கள் தமிழ் படுத்துங்களேன். என்ன செய்ய போகுது இப்போ? என்ன இந்த படம் வந்துட்டு ஒரு 200 கோடி இழந்துரு போகுதா?
ம். ம்.
இல்லையே. அப்போ நீங்கள் ஒரு சமூக அக்கறை வேணும். நான் என்ன கேட்குறேன், 1950களில் கலைஞர் வசனம் எழுதினார்ல, கலைஞர் வசனம் எழுதுறப்ப அப்படி செந்தமிழில் யாரும் பேசிக்கிட்டு இருக்கல. ஆனால் அந்த செந்தமிழ் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, மக்களுக்கு இன்னொரு பக்கம் தமிழ் பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பை கொடுத்துச்சு.
ம்.
அதாவது மணிப்பிரவாள நடையிலிருந்து இன்னொரு பக்கம் நல்ல நடைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு கொடுத்துச்சு. நீங்கள் சர்வகலாசாலைன்னு சொல்லி அன்னைக்கு சொல்லுவாங்க யூனிவர்சிட்டி, இப்போ அது பல்கலைக்கழகம்னு நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். இதெல்லாம் வந்துட்டு சினிமா ஒரு பக்கம் கொடுத்த கொடை, திராவிட இயக்கமும் சினிமாவும் கொடுத்த கொடை அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம்.
ம்.
அன்னைக்கு கலாசாலைங்கிறத இன்னைக்கு பள்ளிக்கூடம்னு சொல்கிறோமே. அப்போ என்னன்னா, இது மாற்றக்கூடிய சக்தி கலைக்கு இருக்கு. எந்த விஷயத்தையும் மாற்றக்கூடிய சக்தி கலைக்கு இருக்கு. அந்த சக்தியை நீங்கள் தவறாக பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறதான் சிரமம்.
சரி, இப்போ கடந்த ஆண்டு வந்த திரைப்படங்கள்ல 96% திரைப்படங்கள் எல்லாமே வந்து ப்ரொடக்ஷன் வைஸ் கொஞ்சம் லாஸ் ஆயிருக்கு. எல்லாமே வந்து ப்ரொடியூசர்ஸ் வந்து அவ்வளோ லாபம் வந்து படத்துல இருந்து சம்பாதிக்க முடியல, படங்கள் எதுவும் அவ்வளோ வெற்றிகரமா போகல அப்படின்ற மாதிரி கருத்து கணிப்புல வந்து சொல்லப்படுது.
ம் ம்
அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்? அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
இல்லை, அது உண்மைமா. அவர் தயாரிப்பாளர் கே ராஜன் சொல்லியிருக்காரு, அது உண்மை. அது இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ரொம்ப முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் பிரம்மாண்டமான சினிமாக்கள், அந்த காலத்துலேருந்து பிரம்மாண்டமான சினிமாக்கள் இல்லை அப்படின்னா இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு என்ன அப்படின்னா, பிரம்மாண்டம்ங்கிறது எதை யோசிக்கிறாங்க அப்படின்னா, கதாநாயகனுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தை தான் பிரம்மாண்டம்ங்கிறாங்க. அப்போ இவருக்கு இவ்வளோ சம்பளம் அப்படிங்கிறப்ப அவர் என்ன படம் கொடுக்குறாரு அப்படின்னா, கையை காலை ஆட்டுறது, அருவா வெட்டுறது படம் கொடுக்குறாரு.
ம்.
இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க படம் வரும்போது சின்ன படங்களுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது. சின்ன படங்களுக்கு தேட்டர் கிடைக்கல. இன்னொன்று என்ன அப்படின்னு இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில் நீங்கள் 90களில் டிவி வருது, சேட்டலைட் சேனல். அது வர்றப்ப மக்களுக்கு சீரியலில் மோகத்தில் ஒரு பக்கம் போகிறாங்க. 2000க்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இன்னொரு இடத்துக்கு வர்றாங்க. இப்போ 2010க்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்மார்ட் ஃபோன் உள்ளே வருது. ஸ்மார்ட் ஃபோன் வர்றப்ப ஒரே வீட்டில் கவனித்து பார்த்தீங்கன்னா, பெரியவங்கள்லாம் வந்து சீரியல் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ரூமுக்குள்ளே ஒவ்வொரு ரூம்லையும் ஒவ்வொருத்தரும் தனியாக வந்து செல்ஃபோனில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் ஓடிடி தளம் வந்துருச்சு.
ம்.
இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதே நேரத்தில் நம்ம இன்னொன்று வாதத்தையும் வைக்க வேண்டியிருக்கு. நீங்கள் சினிமாவுக்கு மட்டும் இருந்த காலத்தில் சினிமா மட்டும் இருந்துச்சாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ சினிமா மட்டும் இல்லை, இப்போ நம்ம அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கோம். சினிமா மட்டும் இருக்கிற காலகட்டத்தில் முக்கத்துக்கு முக்கம் நாடகங்கள் நடந்துச்சு, முக்கத்துக்கு முக்கம் கூத்து நடந்துச்சு, முக்கத்துக்கு முக்கம் வேறு வேறு நிறுவனங்கள்லாம் வந்து மக்கள் இயங்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் அப்போவும் மக்களுக்கு வேற ஒரு மாற்று சக்தி இருந்துச்சு. நீங்கள் ஒரு 90க்கு முன்னாடி கவனித்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்கள்லையும் நீங்கள் வட மாவட்டங்களில் கூத்து எக்கச்சக்கமாக நடக்கும்.
ம்.
ஒரே கூத்து ஒரு வாரம் நடக்கும். தென் மாவட்டங்களில் கவனித்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிய வள்ளி திருமண நாடகம் 3 நாள் நடக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி லவகுசான ஒரு நாடகம் பண்ணுவாங்க, 3 நாள் பண்ணுவாங்க. அப்போ என்னென்னா மக்கள் அந்த பொழுதுபோக்குனாங்க. இப்போ பொழுதுபோக்கு சினிமாவை தாண்டி அந்த காலத்தில் இல்லையா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இருந்துச்சு, அப்பவும் இருந்துச்சு, வேற ஒரு வடிவத்தில் இருந்துச்சு. அது இன்னைக்கு இணைய வடிவத்தில் வந்திருக்கு. ஆனால் வந்தால் கூட என்ன அப்படின்னா இன்னைக்கு முழுமையான கதைகளை என்ன சரியான கதைகளை தேர்ந்தெடுத்து பண்ணுறது இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை. இன்னொன்று, இணையத்துக்குள்ள மக்கள் போயிட்டாங்க அப்படிங்கிறத மக்களை மீட்கிறதுக்கான ஒரு வழி சினிமாவுக்குள்ள இன்னும் வரல.
ம்.
நீங்கள் சின்ன படங்களை அங்கீகரிக்கிறதுக்கான ஏற்பாடே கிடையாது. அப்போ என்ன பெரிய படங்கள் நடிகருடைய படமா எத்தனை ஸ்க்ரீனு, 1000 ஸ்க்ரீனு, 700 ஸ்க்ரீனு அப்படிங்கிறப்ப அவன் எங்கே போவான்? எல்லாமே இருக்குல்ல. ஒரு சந்தை எப்படின்னா அந்த சந்தையில் ஆடு மாடு விற்கிது, கருவாடு விற்கிறவன் விற்கிறான்ல இல்லையா?
ம்.
சர்பத்து போடுறவனு ஒரு பக்கம் போட்டு அவனை வியாபாரம் பண்ணிட்டு தானே போகிறான். நீங்கள் பெரிய 5 பேர் 10 பேர் உட்காந்து, நான் சொல்கிறது வாரச்சந்தைகளில் 10 பேர் உட்காந்து பண்ணுற காய்கறி கடையும் இருக்கும். கூறு கட்டி ஒரு கிழவி ஒத்துக்கிட்டு இருப்பா, அவளும் வியாபாரம் பண்ணுறாள்ல. இது என்ன நியாயம்?
ம்.
இது நியாயம் இல்லாத செயல் இல்லை. அப்போ அந்த படங்கள் போகிறது என்னன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நான் கார்பரேட்டுக்கெல்லாம் சம்பாதிச்சிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு இடம் கொடுத்தா மட்டும்தான் சினிமா அப்படிங்கிறது வாழும்.
Okay sir.
அப்போ பரவலாக பறந்துபட்டு அந்த சினிமாக்கள் தான் மக்களை சினிமாவுக்கு இழுத்துட்டு வரும். அதை பண்ணாத வரைக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கும். இது கூடி சேர்ந்து சினிமாக்காரங்க பண்ண வேண்டியது. கதாநாயகர்களும் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும்.
ம்.
நாங்கள் நிறையா சம்பாதிச்சிட்டோம், மக்கள் பாவம், கொஞ்சம் விலையை கொஞ்சம் குறைச்சிக்கிறோம் அப்படின்னு கதாநாயகர்களும் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும்.
அதுக்கான சாத்தியங்கள் இருக்கா சார்?
சாத்தியங்கள் பேசினா இருக்குது, எல்லாமே பேசினா இருக்குது.
ம்.
ஆனால் இது என்ன ஆகும் அப்படின்னா 96% படங்கள் தோல்வி படங்கள் அப்படிங்கிறப்ப தயாரிப்பாளர்கள் வரமாட்டாங்க, கதாநாயகர்களும் படம் போட்டு பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க வாங்கியே பழக்கப்பட்டவங்க, அவங்களும் பணம் போட்டு பண்ண மாட்டாங்க.
ம்.
அப்போ என்ன ஆகும் அப்படின்னா சினிமா வந்து விரைவில் ஒரு 3 விழா காணலாம். அல்லது மொத்தமாக ஒரு சினிமா எடுத்து இப்போ இப்படி தான் ஓடுது. பேன் இண்டியானா என்ன அப்படின்னா இங்கே ஒரு நடிகர், அங்கே ஒரு நடிகர், அங்கே ஒரு நடிகர், அங்கே ஒரு நடிகர், மொத்தமாக போட்டு ஒரு சாம்பார் சாதம் கூட்டு பொரியல் அப்படிங்கிற வகையில் பண்ணுறாங்க. இந்த நாடக வடிவம் தான் சினிமா. அப்போ இது நிலைக்கணும் அப்படின்னா இன்னும் வந்து இதுக்குள்ள மாற்று சக்தி என்னன்னு கண்டறியணும்.
ம்.
இதுக்குள்ளே இணக்கமாக போய் இதை இன்னும் வந்து வளர்க்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் என்ன அப்படின்னு கண்டறியணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் நட்டமில்லாத ஒரு சினிமாவை எடுக்க முடியும்.
Okay sir. சினிமாவை வந்து சமூகத்திற்கு தேவையான ஒரு வலிமையான ஆயுதமா மாற்ற முடியும் அப்படின்ற ஒரு நல்ல கருத்தை எங்ககிட்ட பதிவிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
மகிழ்ச்சிமா.